சில பேருக்கு வந்து இந்த சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது எப்படின்னா, அந்த எலும்பு கழுத்து எலும்பு உடைஞ்சு மூளைக்கு போற ரத்தம் தடைபடுது.
ம். பிளாக் ஆயிடும். ம்.
ஒருத்தருக்கு வந்து ரொம்ப மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் பேக் ஹெட்டு தான் பேக் ஹெட் தான் வலிக்கும்.
ம். ம்.
ஸோ மன அழுத்தம் மிக மிக முக்கியமான காரணம் இந்த கழுத்து வலி வர்றது. ஜிம்மில் கூட தலைக்கு மேலே வெயிட்டை தூக்குறோம்ல, ஆமாம், அது எல்லாமே வந்து கழுத்துக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குது.
ம். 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 ம்.
நம்ம அதிகப்படியான வெயிட்டை வந்து தலைக்கு மேலே தூக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கழுத்து வலி. நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், நம்ம சிஸ்டத்துலேயே ஒர்க் பண்ணுறோம் ஒரு எயிட் ஹவர்ஸ். அப்போ வந்து ஹை சைட்டும் அந்த சிஸ்டமும் ஒரே இதில் இருக்கும்.
ம்.
அது மேலே மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து கழுத்து வலி உண்டு பண்ணும். ஆனால் இன்னைக்கு செல்ஃபோன் வந்த பிறகு யாருமே முகத்தை முகத்தை கூட பார்க்கறதில்ல, அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு.
பார்க்கறது இல்ல சார். ஆமா.
அந்த மாதிரி மோசமான பழக்கம் தான் கழுத்து வலியை மாறுது. நம்ம உடம்பு வந்து ரத்தமும் சதையுமான ஒரு விஷயம்.
ம்.
இது மெஷின் கிடையாது இல்லையா? ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வருது.
ம்.
ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் ஆயிட்டாங்க. அதனால இருபது வயசுலயே அந்த நோய்கள் வருது.
FT Health viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட சித்த வைத்தியர் கலைவாணன் சார் தான் இருக்காரு. அவரோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ சின்ன பொண்ணுங்க பெரியவங்க அப்படின்ட்டு இல்லாம எல்லாத்துக்குமே இந்த கழுத்து வலி அப்படின்றது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், நிறைய புக்ஸ் எடுத்துட்டு போறதுல இருந்து இப்போ ஆஃபீஸ் போறவங்களா இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேருக்கு எல்லாருக்குமே இப்ப இந்த கழுத்து வலியால அஃபெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யூஸ்வலா கழுத்து வலி யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும் சார்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தலையும் மேல் பகுதி உடம்பையும் இணைக்கிற ஒரு முக்கிய பாலமாக கழுத்து இருக்கு.
கழுத்து கண்டிப்பா.
கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு எலும்பு, அந்த வர்டிபிரல் காலத்தில் மொத்தம் முப்பத்தி மூணு எலும்பு உண்டு.
ம், ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஏழு எலும்பு வந்து கழுத்தில் இருக்கும்.
ம்.
அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து அட்லஸ்னு ஒன்று இருக்குது, ஆக்சிஸ்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
இது ரெண்டுமே வந்து ஸ்பெஷல்.
ம்.
எப்படி ஸ்பெஷல்னா, நம்ம கழுத்தை திருப்புறோம் இல்லையா, மேலே கீழே சைடு, அதுக்கு வந்து காரணம் அந்த ரெண்டு எலும்பு தான். அந்த எலும்பும் பார்த்தீங்கன்னா அந்த முதுகுத்தண்டில் ஃபஸ்ட்டில் இருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு தான் அட்லஸ்னுவாங்க, அடுத்தது ஆக்சிஸ்னுவாங்க.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான பகுதி வந்து கழுத்து பகுதி.
கண்டிப்பா.
இன்னொன்று கரோட்டிட் ஆர்டரின்னு ஒன்று இருக்கும். அது இதயத்திலேருந்து த தலைக்கு மூளைக்கு வந்து ரத்தத்தை வந்து கொண்டு போகுது கரோட்டிட் ஆர்டரி.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா கழுத்து வழியாக தான் போகுது.
கழுத்து பகுதியில தான் இருக்கு. ம்.
அதே போல் சில பேருக்கு வந்து இந்த சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது எப்படின்னா, அந்த எலும்பு கழுத்து எலும்பு உடஞ்சி மூளைக்கு போகிற ரத்தம் தடைபடுது.
ம். பிளாக் ஆயிடும். ம்.
அதனால தான் வந்து ஆமாம், இறந்து போகிறாங்க.
இறந்து போறாங்க.
இப்போது ஜெயிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஹேங் வச்சுருக்காங்களா, தூக்கு தண்டனை, அது எல்லாமே எப்படி நடக்குது, அந்த கழுத்தெலும்பு முறியுது.
ம்.
மு முறிஞ்ச பிறகு கரோட்டிட் ஆர்டரி வந்து அழுத்தப்படுது.
ம். ம்.
அதுக்கு ரத்தம் மூளைக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் கழுத்து. அதே போல் அங்கே தான் வந்து தைராய்டு இருக்குது. ஆமாம். அதே போல் மற்ற ரெண்டு எலும்போட ஸ்பெஷல் வந்து என்னென்னா அசைகிறது.
ம்.
மி- மிச்ச அந்த ஏழு எலும்போட ஸ்பெஷல் என்னன்னா, அதுதான் வந்து நர்வ்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுது.
ஓகே.
நரம்பு சப்ளை வந்து கொடுக்குது.
ம்.
மற்ற பகுதிகள், கழுத்து பகுதிகள் அந்த ரத்த ஓட்டம் போகிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அப்போ அப்படி இருக்கிற கழுத்துக்கு எப்படி கழுத்து வலியா மாறுதுன்னா, அதுக்கு பல காரணங்கள் உண்டு. முதல் காரணம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து ரொம்ப மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் பேக் ஹெட்டுக்கு தான் பேக் ஹெட் தான் வலிக்கும்.
ம். ம்.
ஸோ மன அழுத்தம் மிக மிக முக்கியமான காரணம் இந்த கழுத்து வலி வர்றதுக்கு.
கண்டிப்பா சார். சார், கழுத்து வலி வருது அப்படின்றது தெரியும். ஆனா ஒரு சிலருக்கு வந்துட்டு எதனால கழுத்து வலிக்குது அப்படின்றதே தெரியாம இருக்கும். ஸோ அதுக்கான அறிகுறிகள் என்ன சார்? ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு ரீசன்ஸ் மைண்ட்ல வச்சிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி மனவலியா இருக்கட்டும், ஒரு சிலர் வந்துட்டு ஆப்ரேட் பண்ற அளவுக்குலாம் கழுத்து வலி போயிடும். ஆனா ரொம்ப அப்படியே லத்தலாஜிக்கலா கழுத்து வலி தானே அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ காம்ப்ளிகேட்டடா ஆயிடக்கூடாது அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டாக்டர் கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும்ல சார். ஸோ அறிகுறிகள்லாம் என்ன சார் கழுத்து வலிக்கு?
அ கழுத்து வலியில நெறைய காரணங்கள் உண்டு.
ம்.
அதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன, சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கு.
ம்.
அதுவும் வந்து கழுத்து வலியா வரும். இதோட அறிகுறி முதல்ல எப்படின்னா, கழுத்துல மட்டும் தான் வலி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தோள்பட்டையில இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பெயின் ரேடியேட் ஆகி கை விரல்கள் வரைக்கும் போகும்.
ம்.
சில பேருக்கு வந்து கை வந்து மரத்தே போயிடும். இதெல்லாம் வந்து அறிகுறியா இருக்கும். அதான் இதுக்கு காரணம் என்னன்னா நெறைய உண்டு. சில பேருக்கு வந்து தலைக்கு மேல சும தூக்குவாங்க.
ம்.
அதாவது இந்த ஆமா, மூட்டை தூக்குறது, இந்த கட்டட வேலைகள்ல, ஜிம்ல கூட தலைக்கு மேல வெயிட்ட தூக்குறோம்ல.
மூட்டை தூக்குறது அந்த மாதிரி அந்த கட்டட வேலைகள் பண்றவங்களாம். ம். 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 ம்.
ஆமா. அது எல்லாமே வந்து கழுத்துக்கு வந்து பிரஷர் குடுக்குது.
ம்.
நம்ம அதிகப்படியான வெயிட்ட வந்து தலைக்கு மேல தூக்கக்கூடாது. ஏன்னா, அது வந்து கழுத்து வலி வரும். வேற எப்படின்னா, நம்ம வந்து ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கங்களேன். நம்ம சிஸ்டத்திலேயே ஒர்க் பண்றோம். ஒரு டு எயிட் ஹவர்ஸ். அப்போ வந்து ஹை சைட்டும் அந்த சிஸ்டமும் ஒரே இதுல இருக்கும்.
ம்.
அது மேல மேல இருந்துச்சுன்னா, அதுக்கு வந்து கழுத்து வலி உண்டு பண்ணும். அதேபோல சில பேர் வந்து வீட்ல சோஃபா இருந்துச்சுன்னு வச்சுக்கங்க, சோஃபால படுத்துப்பாங்க. படுத்துக்கின்னு டிவி பார்ப்பாங்க. சேர்ல கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கழுத்து வலி வரும்.
வந்துரும்.
வந்துரும், வந்துரும். அது முதல்ல வராது. அது கிரானிக் இதெல்லாம்.
Okay sir.
நாட்பட்ட பிரச்சனைகளா கழுத்து வலி மாறும்.
ம்.
பொசிஷன் வந்து கரெக்ட்டா இருக்கணும். கரெக்ட்டா நேரா நிமிர்ந்து உட்காரணும். அந்த மாரி. ஆனா இன்னைக்கு செல்ஃபோன் வந்த பிறகு யாருமே முகத்த முகத்த கூட பார்க்கறதில்ல.
பாக்குறது இல்ல சார்.
அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு.
ஆமா.
அந்த மாரி மோசமான பழக்கம் தான் கழுத்து வலியா மாறுது. ஆமா. இந்த மாரி நெறைய காரணங்கள் உண்டு.
இருக்கு.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வண்டி ஓட்டிக்கிட்டே போவாங்க.
ம்.
திடீர்னு ஏதாவது கால் வருதுன்னு வச்சுக்கங்களேன், அந்த ஹெல்மெட்டுக்குள்ள அந்த அப்படியே ஃபோன வந்து நுழைச்சுக்கிட்டு சைடுல அப்படியே போகும்.
அப்படியே போன விட ம்.
இந்த சைடுல அப்படி பண்றாங்கல்ல. அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னன்னா, இது இதுலருந்து இப்படி எடுத்துட்டு வர முடியாது. அப்படியே ஆயிடும் கழுத்து.
ஓ! ஓகே.
ம்.
சார், ஆக்சுவலா கழுத்து வலி அப்படின்றது அந்த நர்வ்ஸ்ல வரதா இல்ல போன்ஸ்னால வருதா சார்?
ஆமா. கழுத்து இந்த சொன்னேன்ல இந்த காரணங்கள்.
ம்.
இப்படிலாம் இருக்கும்போது, அந்த கழுத்து பகுதியோட தசைகள் வந்து டயர்ட் ஆயிடும்.
ம்.
சோர்வடைஞ்சிடும். அந்த இடத்துல பிளட் சப்ளையும் குறைவாயிடும்.
குறைவாயிடும்.
அதுக்கப்புறம் கழுத்து வலியா மாற ஆரம்பிக்கும்.
ஓகே.
Okay sir. இப்போ சிலருக்குலாம் வந்துட்டு கழுத்து சுளுக்கிக்கும். சோ அதோட வலி வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கும். அதை டாலரேட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். நம்ம நம்ம வீட்ல இருக்கவங்களா இருக்கட்டும், ஏன்னா போய் ஏதாவது கட்டியா இருக்கிறத த- கழுத்துல வச்சுட்டு படு சரியாகிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கழுத்து வலி அப்படின்றதுக்கு நீங்க நிறைய அறிகுறிகள்லாம் சொன்னீங்க. இந்த கழுத்து சுளுக்கு வர்றது வந்துட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் என்ன சார்? இதனால வந்துட்டு கழுத்து வலி அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஆஹ. கழுத்து சுளுக்கு வந்து டக்குன்னு வந்துரும்.
ம்.
அதாவது ரொம்ப வேகமா கழுத்த ஆட்டுறது, திருப்புறது, எங்கேயாவது பார்க்கும்போது அப்படி அதாவது வேகமான அ மூவ்மெண்ட்ஸால அந்த அதிர்வுகள் வந்து ம மசிலால தாங்க முடியாது.
ஆ ம். ம், ம்.
தாங்க முடியாதம்போது சுளுக்குன்னு ஒரு விஷயம் வந்து ஏற்படுது. இப்ப சுளுக்கு ஏற்படும்போது சில பேர் வந்து சுளுக்கு எடுக்கிறேன்னு போவாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து அந்த மாரி அந்த வெர்டிபிரல் காலத்துல சர்விக்கல் இந்த பகுதி. அதுல வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆயிருந்துச்சுன்னா, இல்ல அங்க பல்ஜ் ஆயிருந்துச்சுன்னா, அவங்களுக்கெல்லாம் சுளுக்கு நம்ம எடுக்கக்கூடாது.
ம்.
அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம்.
டேஞ்சர் ஆகிடும்.
நமக்கு தெரியாது. அது டிஸ்க் ப்ரொலாப்ஸா என்ன, அதுல என்ன பாதிப்பெல்லாம் தெரியாது.
ம்.
அதனால சுளுக்கு ஏற்பட்டுச்சா ஓய்வு எடுத்துக்கலாம்.
ம்.
அது பெஸ்ட்டு. இல்லாட்டி ஐஸ் கட்டி ஒத்தடம் குடுத்துக்கலாம். இல்லாட்டி ஏதாவது பெயின் ஆயில் போட்டு லைட்டா மசாஜ் பண்ணி விட்டுறலாம். இதுதான் பண்ணணுமே தவிர, அவங்க சுளுக்கு எடுக்கலன்னு சொல்லிட்டு கழுத்த ஒரே அடியா பிரச்சனைக்கு உள்ளாக்கிடக்கூடாது.
ம். கண்டிப்பா சார். அந்த மாதிரி சுளுக்கு எடுக்கிறதுனால அது வந்துட்டு காம்ப்ளிகேட்டட் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம் இல்ல சார்?
ஆமா, ஆமாமா.
Okay sir. Sir இன்னொன்னு என்னன்னா, கழுத்து வலி வந்துட்டு அஹ், வந்திருக்கு அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப ஒரே பக்கமா கழுத்தை வச்சுடு, எந்த பக்கம் வலிக்குதோ அந்த பக்கமே இது பண்ணிடு, கொஞ்ச நேரத்துல சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு இந்த படியெல்லாம் இருக்கும் வீட்ல, அதை வச்சுட்டு படு சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ப நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் கழுத்து வலிக்காக பண்ற ட்ரீட்மெண்ட்ஸா இல்ல வந்துட்டு ஜென்ரலா அந்த மாதிரி ஒரு மித்து இருக்கா சார்? அதனால அவங்க அப்படி சொல்றாங்களா?
ஆமாமா. இது வந்து என்னன்னா, எக்ஸாக்ட்டா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம்.
எதனால கழுத்து வலி வந்ததுன்னு தெரியாது. சில பேர் வந்து படுக்கும்போது ஒரு தலகாணி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ரெண்டு, மூணு தலகாணி படிக்கட்டு படிக்கட்டா கட்டி அதுல படுத்து தூங்குறது ஒரு சுகம் அவங்களுக்கு.
ரெண்டு ஆமா சார்.
அது என்ன ஆகுதுன்னா, நாளடைவுல கழுத்து வலியா மாறுது. அவங்கலாம் என்ன பண்ணணும்னா, ஒரு தலகாணி வச்சுக்கணும். அதுவும் வந்து ரொம்ப ஃப்ளாட்டா இருக்கணும்.
ஃபிளாட்டா இருக்க மாதிரி வச்சுக்கணும்.
ஃப்ளாட்டா இருந்தா அது பெஸ்ட்டா இருக்கும்.
ம்.
ஏன்னா அதான் சொன்னேனே, அந்த கரோட்டிட் ஆர்டரி பிளட் சப்ளை வந்து மூளைக்கு போகணும்.
ம்.
ஸோ இத்தன தலகாணி வச்சு படுக்கும்போது ஆமா.
மேலாக இருக்கும்போது பிளட் சப்ளை இருக்காது.
பிளட் சப்ளை சரியா போகாது.
ம்.
அது ஒரு பிரச்சனை. அதனாலேயும் வந்து கழுத்து வலி வரும். அப்படி கழுத்து வலி வரவங்களுக்கு நம்ம என்ன மாரி சொல்யூஷன் குடுக்கலாம்னா, இஞ்சி ஒத்தடம்னு இருக்கு.
ம்.
அதாவது ஒரு கப்பு அ தண்ணியில அ இஞ்சி சாறு எடுத்து கலந்துட்டு லைட்டா கொதிக்க வச்சு, ஒரு காட்டன் துணிய அதுல முக்கிட்டு, எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து பத்து மாரி போடணும்.
ம். போடலாம். ம்.
அப்படி போட்டா கண்டிப்பா வந்து குறைய ஆரம்பிக்கும்.
Okay sir. எந்த மாதிரியான ஃபுட் எடுத்துக்கலாம் சார்?
இது வந்து விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுத்தா விட்டமின் இ, விட்டமின் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் அதில அதிகமா இருக்கு.
ம். ம்.
அந்த சன்ஃப்ளவர் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். அ அடுத்தது பார்த்தீங்கன்னா, கேரட்.
ம்.
டெய்லி ஒரு கேரட்டு, டெய்லி ஒரு நெல்லிக்காய், அருகம்புல் சாறு ரெகுலரா குடிச்சிட்டு வந்தாலும் கழுத்து வலி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவா இருக்கும்.
ம். எஃபெக்டிவா இருக்கும். Okay sir. பாட்டி வலி வைத்தியம் ஏதாவது இருக்கா சார் கழுத்து வலிக்கு?
பாட்டி வை வைத்தியம் வந்து என்னன்னா, நம்ம வந்து சந்தனம் இருக்குல்ல, சந்தனத்தையும் லெமனையும் கலந்து அரைச்சி அந்த மாதிரி போடலாம்.
Okay sir. சந்தனம் வந்துட்டு யூசுவலா உடம்பு குளிர்ச்சி ஆகறதுக்காக யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சந்தனமும் லெமனும் ரெண்டுமே குளிர்ச்சி அப்படின்னும் போது அதனால என்ன பெனிஃபிட் இருக்கு சார்?
அதான் அந்த பகுதி வந்து கழுத்து வலி அந்த இடத்துல சொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூடாக இருக்கும்.
ம். ஓகே.
ஆமாம், ஒரு மாதிரி வந்து ஹார்டாக இருக்கும். இந்த சந்தனமும் அந்த லெமன் சாறும் அந்த ஹார்ட்னஸ் வந்து குறைக்கும்.
ம், ம். அத ரிலீஸ் பண்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், அதில் வந்து கூலண்ட்டாகவும் அது வந்து பண்ணும்.
ம்.
அதை மாதிரியும் பண்ணலாம்.
ஓகே.
வேற என்ன, சுக்கு சுக்கு மட்டும் எடுத்து தண்ணியில் கலந்து பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
ம். ம்.
அது பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து த்ரீ டைம்ஸ் கொடுக்கலாம், இல்லை ஆஃப் அன் ஹவர் கொடுக்கலாம்.
குடுக்கலாம். ம்.
இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம்.
Okay sir. Sir, இந்த கழுத்து வலியில இருந்து நம்மள ரிலீஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா சார்?
ஆ கண்டிப்பாக இருக்குமா. என்ன முத்திரைன்னா ருத்ர முத்திரைன்னு பேர்.
ஓகே.
கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இதுதான் வந்து ருத்ர முத்திரை. இந்த ருத்ர முத்திரை வந்து பண்ணலாம்.
ம்.
ஆமாம், இந்த முத்திரை பண்ணும்போது அந்த கழுத்து வலி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்.
அதே டுவெண்ட்டி மினிட்ஸ்.
அதே டுவெண்ட்டி. இதுக்கு அடுத்தது வாயு முத்திரைன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட டச் பண்ணும்போது அதை மடக்கிக்கணும்.
ம்.
இன்னும் வாயு முத்திரை பண்ணலாம். ஏன்னா வாதம் தான், வாதம்னாவே காற்று பூதம் தான், மூமெண்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது.
ம். ம்.
ஸோ வாயு முத்திரை பண்ணும்போது அந்த கேஸ்ட்ரிக் அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் வெளியேறும், ரிலீஸ் ஆகிடும்.
ம். ரிலீஸ் ஆகிடும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்.
ஓகே.
ஏதாவது இது இல்லாட்டி அது மாற்றி மாற்றி பண்ணலாம்.
மாத்தி பண்ணலாம். Okay sir. Sir, நீங்க சொன்ன மாதிரி வாய்வு ஏதாவது உடம்புல வந்துட்டு ஒரு இடம் வந்துட்டு பர்டிகுலரா புடிச்சிக்கிச்சு அப்படின்னா இந்த அக்குபஞ்சர் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸா இருக்க ஒரு விஷயம். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. கழுத்து வலிக்கு எந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்?
அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து சில இது என்ன, அதை வந்து டச் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதில் வந்து எனர்ஜி வந்து சரியாகுது.
ம்.
இப்போ கழுத்து வலி வரும்போது அங்கே ஒரு எனர்ஜி பிளாக் இருக்கும்.
ம்.
அந்த பிளாக் வந்து ப்ரெஷர் கொடுக்கறது மூலமாக அதை நம்ம சரி பண்ணிக்கலாம்.
சரி பண்ணலாம்.
அதை நம்மளே பண்ணிக்கலாம்.
ம், ம்.
என்னென்னா இங்கே ஒரு புள்ளி இருக்கும், கட்டை விரல் இருக்குல்ல, கட்டை விரலுக்கு இந்த சைடில் இந்த ஒரு புள்ளி, இந்த புள்ளியில் ஜென்ரலாக ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஜென்ரலாக அழுத்தி கொடுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
இது வந்து எல்யூ செவன் சொல்லுவாங்க இந்த பாயிண்ட் பேர்.
ம். ஓ.
இந்த பாயிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கழுத்துக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பள்ளம் இருக்கும் இந்த இடத்துல, அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கலாம்.
ம்.
அது ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். அதே மாதிரி ஷோல்டரில் ஷோல்டர் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் ஜஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம மசாஜ் பண்ண போதும். இந்த இடத்துலையும் அதே மாதிரி பாயிண்ட் இருக்கும்.
ம்.
அதுதான் வந்து அழுத்தி விட்டால் ஒரு two to three minutes ஆமாம் ரிலீஸ் ஆகிடும்.
Okay sir, ரிலீஸ் ஆகிடும். சார், இப்போ நீங்க சொன்ன மெத்தட்லாம் வந்துட்டு தினம் பண்றாங்க அப்படின்னா, லைக் இப்போ கழுத்து வலிக்குது அப்படின்னும் போது பண்ணா அது ரிலீஸ் ஆகுமா? இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கனால கழுத்து வலி வராம நம்ம அவாய்ட் பண்ணலாமா சார்?
இது வந்து பிரச்சனை வந்தா தான் மருந்து.
ம்.
இது வந்து மருந்து மாரி. கழுத்து வலி வந்தா தான் பிரஷர் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம்.
வொர்க் ஆகும். ம்.
இப்ப கழுத்து வலியே இல்லாதவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது.
பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
Okay sir. இப்போ நான் ஸ்டார்ட்டிங்ல சொன்ன மாதிரி ஸ்கூல், காலேஜ் படிக்கிறவங்கல இருந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த அ வொர்க் பிரஷரா இருக்கட்டும், இல்ல இந்த டிப்ரஷனா இருக்கட்டும் ரொம்ப அதிகமாயிடுச்சு சார். சோ அதனால வந்துட்டு நெறைய பேர் கழுத்து வலியால அஃபெக்ட் ஆகுறாங்க. அ கழுத்து வலி வராம இருக்கணும், நம்ம ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்னா, நம்ம இது எல்லாத்தையும் தாண்டி வேற என்ன ஃபாலோ பண்ணலாம் சார்?
அ எக்சர்சைஸ் கொஞ்சம் பண்ணணுமா.
எக்சர்சைஸ். ம்.
சூரிய நமஸ்காரம், சிம்பிள் எக்சர்சைஸ்லாம் இருக்கும்.
ம்.
வாக்கிங் போணும். நெறைய பேர் வந்து இந்த உடல் உழைப்பே குடுக்கறது கிடையாது. டெய்லி ஒன் ஹவராவது நம்ம வந்து உடம்புக்குன்னு ஒரு எக்சர்சைஸ் வந்து நம்ம குடுக்கணும்.
குடுக்கணும். ம்.
அப்பதான் வந்து நல்லாருக்கும். ஏன்னா வந்து சில பேர் கழுத்து வலி ஏன் வருதுன்னா, இந்த மசில்ஸ் எல்லாம் ரொம்ப டைட் ஆயிடும்.
ம்.
ஏன்னா அதுக்கு நம்ம எந்த வொர்க் அவுட்டும் குடுக்கறதில்ல.
குடுக்கறதில்ல.
நம்ம உடம்பு வந்து ரத்தமும் சதையுமான ஒரு விஷயம். இது மெஷின் கிடையாது இல்லையா?
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே வருது.
ம்.
ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ஆயிட்டாங்க. அதனால இருபது வயசுலயே அந்த நோய்கள் வருது.
வர ஆரம்பிச்சுருது.
அறுபது வயசுக்கு அப்புறம் வர வேண்டிய இந்த கழுத்து வலிலாம் இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசுலயே வந்துடுது.
ம்.
ஏன்னா எல்லாத்தையும் கம்ஃபோர்ட் ஜோன் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
சொபிஸ்டிகேட்டடா இருக்காங்க. கொஞ்சம் உடல் உழைப்புக்கு நம்ம முக்கியத்துவம் குடுக்கணும்.
ம்.
அதுக்கு ஏதாவது எக்சர்சைஸ் பண்ணலாம், வாக்கிங் போலாம். இல்ல ஏதாவது நம்ம யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். சில பேர் கமிட்டடா இருந்தா தான் பண்ணுவாங்க. ஒரு நாள் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க.
மறந்துருவாங்க.
ஆமா. சில பேருக்கு வந்து ஒரு கமிட்டடா ஒரு கிளாஸ் மாரி ஜாயின் பண்ணா, அவங்களுக்கு அத வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
அங்க ந குடுக்குற விஷயங்கள அவங்க வந்து ஃபாலோ பண்ணா, இன்னும் அத ரெகுலர் பிராக்டிஸ் தான்.
ம். ம்.
ஒரு நாள், ரெண்டு நாள் பண்ணிட்டு பெரிய ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாது.
ஆமா.
ஒரு சிலர் நீங்க இந்த அக்குபஞ்சர் அந்த மெத்தட்லாம் சொல்லிக் குடுத்தீங்க. ஆனா ஒரு சிலர் வந்துட்டு அதெல்லாம் பண்ணாம டக்குன்னு கழுத்து வலி வந்துச்சுனா ஒரு சொடக்கு போடு சரியாயிடும் அப்படின்ற மாதிரி அந்த மாரி சொடக்கெல்லாம் கழுத்துல போடுவாங்க. சோ அதெல்லாம் நல்லதா சார்? அந்த மாரி பண்ணலாமா?
சில பேருக்கு என்ன ஆகுன்னா, அந்த சொடக்கு போட்டு ஒரு விதமான சுகம் வந்துரும்.
ம்.
கையில இப்படி சொடக்கு போடுவாங்க. ஒரு சவுண்ட் வரும்.
ம்.
அது சவுண்ட் வந்தா அவங்களுக்கு ஒரு <tsk> ஏதோ ஒரு விஷயம் ரிலீஸ் ஆன மாரி, ரிலாக்ஸ் ஆன மாரி இருக்கும். சில பேர் இடுப்புல கூட அந்த டர்ன் பண்ணி சொடக்கு போடுவாங்க.
எல்லா உடம்புல இருக்க ஆல் ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து சொடக்கு போடுவாங்க சார்.
ஆமா. சொடக்கு போடுவாங்க. அது தப்பு. ஏன்னா, அப்படி தொடர்ந்து போடும்போது என்ன ஆகும்னா, ஜாயிண்ட்ஸ் எல்லாமே வீக் ஆயிடும்.
வீக் ஆயிடும். ம்.
ஆமா. எதிர்காலத்துல அதுதான் கழுத்து வலியா மாறும். சொடக்கு போடுறது ஒரு தவறான பழக்கம்.
ஓகே. அத பண்ணாம இருந்தா கழுத்து வலிய தவிர்த்திடலாம்.
பண்ணாம இருக்கணும்.
யாரும் இதுக்கு மேல சொடக்கு போடாதீங்க. ரொம்ப நன்றி சார். பல தீர்வுகள வந்துட்டு நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
சரி.
ரொம்ப நன்றி.
நன்றி.